நம்மளுடைய முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சார் அவர்கள் பேச பேச தமிழ்நாட்டில் அங்கங்க பூகம்பங்கள் வெடிச்சு வந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்ல, அவர் பேசினதுலேயே வந்துட்டு ரொம்பவே முக்கியமா உன்னித்து பார்க்கப்பட வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் ஜெயலலிதாவின் மரணத்தை குறித்து பேசாத அவர் வந்துட்டு இப்போ ரிச்சர்ட் பீலே அளித்த பத்திரிகை பேட்டி இதுக்கப்புறமா வந்துட்டு அந்த மரணத்தை குறித்த விசாரணை கண்டிப்பா நடக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா பாத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இது குறித்து யாரும் கேட்காம அவங்களே வாயத்தை வந்து பேசியிருக்காங்க நம்மளுடைய சின்னம்மா, எந்த விசாரணைக்கும் நான் பயப்பட மாட்டேன்ட்டு. அதுக்கும் நம்மளுடைய முதலமைச்சர் பன்னீர்செல்வம் சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் நீங்க தான் வந்துட்டு பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவே இல்லையே, எதுக்காக இப்ப இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, மடியில் ஏதாவது கனமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு நம்மளுடைய பன்னீர்செல்வம் சார். இதை தொடர்ந்து பல மீடியாக்கள் வந்துட்டு நம்மளுடைய சசிகலா கிட்ட வந்துட்டு பல கேள்விகள் கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கும் பிரபல தொலைக்காட்சி நிறுவனம் சசிகலா கிட்ட கேள்வி என்னன்னா, எதற்காக அந்த 75 நாட்கள் வந்துட்டு முதலமைச்சர் அறைக்குள் யாரையுமே வந்துட்டு பார்வையாளராக அனுமதிக்கப்படவில்லை அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அவங்க சரியா பதில் சொல்லவே இல்லைங்க. அதாவது நான் 33 வருஷமா வந்துட்டு ஜெயலலிதா அம்மையார் கூட இருந்திருக்கேன், நான் எப்படி அவங்கள பார்த்து பண்றது வீட்டுல இருக்க வேலைக்காரங்களுக்கு தெரியும், ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ்க்கு தெரியும், ஹாஸ்பிட்டல் நர்ஸுகளுக்குலாம் தெரியும் அப்படின்னு சொன்னாங்களே தவிர எதுக்காக வந்துட்டு ஜெயலலிதாவின் அறைக்குள் யாரையுமே வந்துட்டு அனுமதிக்கல அப்படின்ற கேள்விக்கு அவங்க கடைசி வரைக்கும் பதில் சொன்ன பாடே இல்லைங்க. இது குறித்து தமிழ்நாட்டு மக்கள் இப்ப வந்துட்டு சோசியல் மீடியாஸ்ல வந்துட்டு பயங்கரமா கொஸ்டின் கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த கேள்விக்கு எதுக்காக நீங்க பதில் சொல்லவே இல்லை? அது மட்டும் இல்ல, இப்ப பல பேர் வந்துட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எதுக்காக அந்த ரூம்ல வந்துட்டு கேமரா கூட இல்லாம இருந்தது, எந்த காரணத்தினால? உலகத்திலேயே மிகப்பெரிய வரிசை தரவரிசையில் இருக்கும் அப்போலோ மருத்துவமனையில் ஜெயலலிதா அவர்கள் இருந்த இடத்துல கேமரா இல்லைன்னா என்ன அர்த்தம் அப்படின்ட்டு இப்ப சமூக வலைதளத்துல பல பேர் கேள்வி மேல் கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்க சசிகலா அவர்களுக்கு மேலும் இக்கட்டுக்கள் அதிகரித்து கொண்டே வந்துட்டு இருக்கு அப்படின்னு இப்ப பல பேர் பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.